ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, விதி விட்டால் நீ இதை கேட்பாய் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கும்போது நம்முடைய கர்மா தடுக்கத்தான் செய்யும். ஆனால் எப்படியாவது உனக்கு இது நடந்தே தீர வேண்டும் என்று நீ வணங்கும் தெய்வங்கள் போராடிக் கொண்டிருக்கும். விதியோ உன்னை தடுக்க நினைக்கும். இதையெல்லாம் மீறி நீ என்னுடைய வாக்கை கேட்க வந்துவிட்டாய் என்பதுதான் உண்மை என் பிள்ளையே. நம்பிக்கை என்பது உயிர் மூச்சுக்கு சமமாக இருக்கும். அந்த நம்பிக்கை ஒருவர் இழந்துவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போய்விடும் பிள்ளையே. அதற்காக யாரை வேண்டுமானாலும் நம்பி நில் என்று நான் சொல்ல மாட்டேன். நம்பிக்கை என்பது யார் மேல் வைக்க வேண்டும் என்பதையும் நீ தீர்மானித்துதான் செயல்பட வேண்டிய அவசியத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் முயற்சிகள் அதிகமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. அந்த முயற்சி ஒவ்வொருவருக்கும் இல்லை என்றால் எடுக்கும் காரியங்கள் அத்தனையும் தோல்வியில்தானே முடியும். ஏனோ தானோ என்று ஒரு விஷயத்தில் இறங்கினால் அதில் உன் மனம் ஈடுபடவில்லை என்றால் அது எப்படி முழுமையடையும்? அந்த விஷயத்தின் ஈடுபாடு எப்படி உன்னை அணுகும்? அதன் மூலம் நீ எப்படி லாபம் சம்பாதிப்பாய்? தங்கமே, ஒவ்வொரு காரியமும் அது சிறிய வேலையாக இருந்தாலும் இல்லை, அது உன் வீட்டிற்குள் இருக்கும் எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் ஈடுபாடோடு செய். அந்த ஈடுபாடோடு நீ செய்யும் போதுதான் அதில் இருக்கும் கஷ்டம் உனக்கு தெரியாமல் அந்த வேலையை சரிவர நீ செய்து முடிப்பாய். உதாரணத்திற்கு வீட்டையே சுத்தம் செய்ய வேண்டும், இல்லை இப்போது உணவு சமைக்க வேண்டும் என்று இருக்கும்போது, ஐயோ எழுந்து போய் நான் வேலை செய்ய வேண்டுமா, எனக்கு இருக்கும் பிரச்சனையில் இதை நான் எப்படி செய்வேன், யாருமே இதை கவனிக்க மாட்டேன் என்கிறார்களே, நான் எப்படி மட்டும் இந்த வேலையை செய்வேன், எனக்கு பிரச்சனைகள் தலையை பிய்ப்பது போல் இருக்கிறதே, இந்த வேலையை வேறு யாரும் பார்க்க மாட்டீர்களா என்று உன் வீட்டில் இருப்பவர்களையும் கடிந்து கொள்வாய்.
அதே நேரம் இது என்னுடைய வேலை, இது என்னுடைய கடமை, என் வீட்டில் இருப்பவர்களுக்கு நான் தான் செய்து கொடுக்க வேண்டும். எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் என் வீட்டில் இருப்பவர்களை நான் எப்படி கவனிப்பேன், அவர்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று நினைத்து அதை ஒரு ஈடுபாடோடு செய். அது உனக்கு மிகப்பெரிய கஷ்டமாக தெரியாது. அன்பு குழந்தையே, கஷ்டம் கவலை என்று ஓரிடத்தில் முடங்கி விடாதே. எதையும் என்னால் சமாளிக்க முடியும் என்று நீ அந்த இடத்தில் இருந்து அசைந்தால்தான் உன் வாழ்க்கை மறு நேரத்திற்கு பயணமாகும். இல்லை என்றால் நின்ற இடத்தில் நின்று விடுவாய் என்பது சத்தியமான உண்மை. நகர்ந்து செல், இதுவும் கடந்து போகும் என்று நகர்ந்து செல். நீ இல்லாமல் போக வேண்டும் என்று நினைப்பவர்களின் வாயில் இனிப்பை நீயே போடாதே. உன் வீட்டில் இருப்பவர்களை கவனி. அவர்களுக்கு உன்னை விட்டால் யார் இருக்கிறார்கள்? அவர்களின் தேவையை நீதானே சரி செய்ய வேண்டும். பிள்ளையே, அவர்களின் மனதிலும் வேதனைகள் அதிகமாகிவிட்டது உன்னை நினைத்து நினைத்து. சரி செய்ய பழகிக்கொள். தங்கமே, இன்று ஒரு வாக்கு உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். எப்பாடுபட்டாவது, எந்த முயற்சி எடுத்தாவது நான் சொல்லும் நபரை உன் வீட்டிற்கு அழைத்து விடு. உன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவர் கைகளை நனைத்து உன் வீட்டில் உணவு அருந்தவை, உன் கைகளால் நீரை பருகவை. இதை மட்டும் நீ செய்துவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் நீ வென்று விடுவாய். உன்னிடத்தில் உன்னிடத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் அந்த செய்வினை என்பது அடியோடு அடித்துச் செல்லப்படும். யார் அங்கிருந்து அனுப்பினார்களோ அவர்களினுடனேயே கிளம்பிவிடும் உன் வீட்டிலிருந்து. தங்கமே, நல்லதொரு வாய்ப்பு, விட்டுவிடாதே. யார் உனக்கு செய்வினை செய்திருக்கிறார்கள் என்று உன் மனதில் தோன்றுகிறதோ அவர்களை உன் வீட்டிற்கு அழைத்து கை நனைக்க வைத்து உன் கைகளால் நீரை கொடுத்து உணவு அருந்தும்படி செய். அதோடு போதும். போனவர்கள் போனவர்களாக இருக்கட்டும், மீண்டும் உன் வீட்டிற்கு அழைத்து விடாதே. இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கு, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்து, நன்மைகள் பல பெறு. அதற்குள் உன் தாயின் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜைகளை தொடங்கு. அவர்களை நான் வரவழைப்பேன் உன் வீட்டிற்கு. இது உன் தாயின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.